எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய சூழ்நிலை என்பது ஒரு பிளவை நோக்கி அதிமுக சென்று கொண்டிருக்கிறது. இப்ப எல்லோருமே பத்திரிகைகள்ல தொலைக்காட்சிகள்ல பார்த்திருப்பீங்க. சமீபத்துல ஒரு தனி நீதிபதி அவர்கள் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருப்பார். அதுல திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்ட அந்த வழக்குல அந்த பொதுக்குழு தனியாக கூட்டியது, இடைக்கால பொதுச் செயலாளர் என்று நியமிக்கப்பட்டது, இதெல்லாம் செல்லாது என்கிற தீர்ப்பை வந்து அவர் கொடுத்திருக்கிறார். மற்றபடி இரட்டை தலைமை தொடர வேண்டும் என்கிற கருத்தை அவர் வந்து சொல்லியிருக்கார். இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி நீதியரசர் துரைசாமி அவர்கள் அந்த பெஞ்சுக்கு அப்பீல் போட்டிருக்கார். ஆனா என்ன நடக்கும் என்றால், அந்த அப்பீல் வந்து இவர் நினைப்பது போல மிக வேகமாக விசாரிக்கப்பட்டு ஒரு முடிவுக்கு வராது. அது கொஞ்சம் காலதாமதமாக, ஏன்னா இது ஒரு சிவில் வழக்கு. அந்த காலதாமதம்ங்கிறது டெல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே சில மாதங்கள் எடுக்கும். இந்த டிசம்பர் ஜனவரி இல்ல முடிவு வந்தாலே அது வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் போகணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்த ஆண்டும் வந்துடும். அப்ப இது அப்படியே இழுத்துட்டு போறதுக்கு தான் வாய்ப்புகள் வந்து காலதாமதம் அப்படியே போயிட்டு வந்து இருக்கும். சரி, இது இடையில இபிஎஸ் ஓபிஎஸ் இவர்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்படுவதற்கோ மீண்டும் இணைந்து பயணிப்பதற்கோ வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எல்லைகளை எல்லாம் கடந்த அளவுல விமர்சனங்களும் செயல்பாடுகளும் போயிட்டு இருக்கு. சரி, அப்ப என்ன நடக்கும்? அடுத்து தேர்தல் ஆணையத்துல எங்களுக்கு தான் சின்ன வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி முறையிடுவார். அவருக்கு யாரோ தவறுதலாக அந்த சாதிக்கலி வழக்கை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நிறைய எம்எல்ஏஸ் இருந்தா உங்க கையில தான் சின்னம் கொடுப்பாங்க அப்படின்னு. அந்த நம்பிக்கையில அவர் எம்எல்ஏஸையும் பொதுக்குழு உறுப்பினர்களை மட்டும் கவர் பண்ணிக்கிட்டா போதும், தனக்கு சின்னம் கிடைத்துவிடும் என்று நினைக்கிறார். அப்ப வருகிற நாடாளுமன்ற தேர்தல் என்பது அடுத்த ஆண்டு, இப்ப அடுத்த இப்ப ஆகஸ்ட் மாசத்துல இருக்கிறோம்னா அடுத்த ஆகஸ்ட்ல எல்லாம் முழு வேகமாக அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு உண்டான பணிகள் துவக்கப்படும். அதுவரை நிச்சயமாக இந்த வழக்குகள்ல நீதிமன்றங்கள்லயோ தேர்தல் ஆணையத்திலேயோ எந்த ஒரு பெரிய சாதகமான தீர்ப்புகளும் வந்துடாது. அப்ப தேர்தல் ஆணையத்தை அணுகுகிற பொழுது நிச்சயமாக இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ஒன்று இயக்கம் ஒன்றுபட வேண்டும். அப்படி இவர்கள் ஒன்றுபடாவிட்டால் இரட்டை இலை சின்னத்தை முடக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி அதை வழக்கம் போல அவர்கள் அதற்குத்தான் தயாராகிட்டு இருந்தார். அதாவது திமுகவும் திமுகவுக்கு எதிராக இந்துத்துவ சக்திகள் என்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒருங்கிணைப்பை, ஒரு கூட்டணியை அமைப்பார்கள். திமுக தலைமையில திராவிடம், பிஜேபி தலைமையில இந்துத்துவா என்று அமைத்து அதுல ஓபிஎஸ் அணிக்கு இவ்வளவு சீட்டு, இபிஎஸ் அணிக்கு இவ்வளவு சீட்டு, தினகரனுக்கு இவ்வளவு சீட்டு, இந்த மாதிரி வந்து கொடுத்து இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்ற கூட்டணிகளை எல்லாம் அமைப்பார்கள். அப்ப இப்படி வருகிற பொழுது அதிமுக தன்னுடைய வலிமையை இழக்கும், தன்னுடைய வாக்கு வங்கியை இழக்கும். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு முறை சின்னம் முடங்கினா கூட பரவாயில்ல, நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு, இந்த இதுக்கு முன்பு பாத்தீங்கன்னா ஜா ஜே அணிகள் பிளவுபட்ட பொழுது சட்டமன்ற தேர்தலில் ஜே அணி அதிக வாக்குகளை பெற்றாங்க. அதனால தேர்தலுக்கு பிறகு ஜா அணி தொண்டர்கள் வந்து அம்மா அவர்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள். அது போல இப்ப வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று ஒரு வாக்கு வங்கியை பெற்றுவிட்டால் தேர்தலுக்கு பிறகு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எல்லா தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமியை ஒரு தன்னிகரற்ற பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் இவர் முதலமைச்சர் வேட்பாளராக களம் கண்டு திமுகவை தோற்கடித்து விடலாம். இது அவருடைய கணக்கு. நிச்சயமாக இதுல வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து மிக குறைச்சல். ஏன்னா அம்மா அவர்கள் அந்த காலத்துல இப்படி ஒரு முடிவுகளை எடுக்கிற பொழுது அவர் மீது எந்த ஊழல் வழக்குகளும் இல்லை. அவர் அரசியலுக்கு புதிதாக புரட்சி தலைவரால் அறிமுகப்படுத்தப்பட்டு கொள்கை பரப்பு செயலாளர் என்று இருந்தார். அதுல புரட்சி தலைவரோடு அவர் பயணித்த காரணத்தினால அவரை கிட்டத்தட்ட புரட்சி தலைவருடைய வாரிசாக எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி இல்லை. ஐந்தாண்டு காலம் முதலமைச்சராக நான்காண்டு காலம் இருந்து அளவுக்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்து அதுல ஊழல்கள் மிக அதிகமாக அவர் மீது, குற்றச்சாட்டுகள் மிக அதிகமாக அவர் மீது வந்து இருக்கு. அப்படி இருக்கிற பொழுது நிச்சயமாக அவரை வழிக்கு கொண்டு வருவது மத்திய அரசாங்கத்துக்கு ஒன்றும் மிகப்பெரிய பணியாக இருக்காது. ஒன்று. அதே போல பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு ஜா ஜே அணிகள் பிளந்த பொழுது இணைந்த போது அந்த வாக்கு வங்கி அப்படியே வந்தது. பிளந்த பொழுதோ ரெண்டு அணிகள் பெற்ற வாக்கை கூட்டினீங்கன்னா அதிமுகவுடைய உண்மையான அந்த வாக்கு இருந்தது. இப்ப அப்படி இருக்காது. ஏன்னா அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்று ஒரு மூன்றாவது சக்தி வந்து தமிழ்நாட்டுல பெரிய அளவுல இல்லை. காங்கிரஸ் மூப்பனாரை முதல்வராக்குவதற்கு முயற்சித்தார்கள். ஆனா இது போல ஒரு சாம பேத தண்டம் என்கிற அளவுல வந்து அவர்களது முயற்சிகள் வந்து இல்லை. அவர்கள் அதிமுக வாக்கு வங்கியை சேதாரப்படுத்த முயற்சிக்கிறார். தங்களது வாக்கு வங்கியை மட்டும்தான் காங்கிரஸ் முயற்சிக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா இன்றைக்கு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வாக்கு வங்கியை திமுக எதிர்ப்பு என்கிற அந்த ஒற்றை புள்ளியில், ஏன்னா அன்றைக்கு காங்கிரஸ் வந்து திமுக எதிர்ப்புங்கிற ஒற்றை புள்ளிக்கு வரல. ஆனா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி திமுக எதிர்ப்பு என்கிற அளவுல அதிமுக வாக்குகளை தன்வசப்படுத்துவதற்கு உண்டான முயற்சிகள். இது ஒரு பக்கம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சீமான் போன்றவர்கள் அதை தமிழ் தேசியம், திராவிடத்துக்கு மாற்று என்பது தமிழ் தேசியம் என்கிற அந்த சித்தாந்த அரசியல் அம்மா அவர்கள் இருக்கிற பொழுது ஒரு சதவீத வாக்காக இருந்தது. கடந்த தேர்தல்களெல்லாம் அவர் வந்து ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். அப்ப சீமான் ஒரு பக்கம், கமல்ஹாசன் இல்லை, அவர் நிற்க முடியாது. ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம் அதிமுக வாக்குகளை ஆஹ் பிரிப்பதற்கு முயற்சி செய்வாங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் முன்பு போல இல்லாமல் அவர்களது அந்த கூட்டணி கட்சிகள் பலமாகும். திமுகவுக்கு உள்ளுக்குள்ள அந்த வாரிசு அரசியல் என்பதும் ஊழல் என்பதும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பதும் மிகப்பெரிய பிரச்சனையாக மக்கள் மத்தியில இருக்கு. ஆனா அதிமுக ஒற்றுமையோடு இருந்து இன்றைக்கு திமுகவை வீழ்த்த முனைந்தால் நிச்சயமாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து சட்டமன்ற தேர்தலையும் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு வலிமையாக செயல்படலாம். ஆனா அதிமுகவுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த பிளவு, மனக்கசப்பு என்பது திமுகவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு இருக்கிற ஒரே சந்தேகம், இதெல்லாம் நடக்கலைன்னா இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்குகள் வரும். அந்த ஊழல் வழக்குகள், கைதுகள், இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டுமென்றே இவர்கள் திட்டமிட்டு இப்படி கட்சியை ஒரு பிளவுபடுத்தி வாக்கு வங்கியை சிதறடித்து சின்னம் முடங்குகிற ஒரு சூழலுக்கு கொண்டு செல்கிறார்களா என்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா இப்ப நானும் நீங்களும் பேசக்கூடிய இந்த அரசியல் கணக்குகள் ஒன்றும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் தெரியாதது அல்ல, அவர்களுக்கும் தெரியும். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு ஏன் அதை முயற்சி செய்யறாங்க? அப்ப இப்படி ஒரு விஷயம், கட்சிக்குள்ள பிளவு, சின்னம், இதெல்லாம் பிரச்சனைகள் வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா இவர்கள் மீது அந்த ஊழல் வழக்குகளுக்கு ஒரு வலு இல்லாமல் இருக்கும், இல்ல அதை யாரும் கவனிக்க மாட்டாங்க என்கிற அளவுல இவர்கள் கணக்கு போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எது எப்படி இருந்தாலும் பாதிக்கப்படுவது அதிமுக, ஆஹ் அதிமுக தொண்டர்கள். அப்ப இந்த சூழ்நிலையில இந்த இயக்கம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும், என்ன நாம் என்ன பணியை செய்தால் இந்த இயக்கத்தை ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவாக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த அதிமுகவாக நம்ம எப்படி வந்து இதை கட்டி காப்பது? ஒரு வலிமையான அதிமுக மட்டுமே தான் தேர்தலில் திமுகவையும் எதிர்த்து பாஜகவையும் எதிர்த்து வெற்றி பெறுகிற அதிமுகவாக இருக்கும். அதற்கு நம்ம ஆற்ற வேண்டிய பணிகள் என்ன? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற சிரமம் வந்து இவங்க எல்லாமே எல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அந்த பணபலம், பொருளாதார பலம் நம்ம இடத்துல கிடையாது. ஆனா தொண்டர்கள் இடத்துல இருக்கக்கூடிய ஆதரவும் நம்ம ஒரு நேர்மையான முறையில எல்லோரையும் ஒருங்கிணைக்க, நம்மை பொறுத்த வரைக்கும் தனியா கோஷ்டி சேர்த்த நம்ம நினைக்கல. ஒன்றுபட்ட அதிமுக இது உருவாக வேண்டும். எம்ஜிஆர் வழியில், அம்மா வழியில் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். தொண்டர்களால் ஒரு தலைமை உருவாக்கப்பட வேண்டும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஏத்துக்கிறாங்க, ஒற்றை தலைமையா என்பதுல எல்லோருக்குமே அதிகமா அந்த ஒற்றை தலைமை தான் கேட்கிறாங்க, தொண்டர்கள் விரும்புகிறார்கள். இதுவரை இரட்டை தலைமைன்னு பேசிட்டு வந்த திரு பன்னீர்செல்வம் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்ப சமீபத்துல கூட்டு தலைமை என்று வந்திருக்கிறார். ஏன்னா அவருக்கு இப்பதான் தெரியுது இந்த இரட்டை தலைமையை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளல என்று. அப்ப அதனால அவர் என்ன வர்றாரு, இப்ப அந்த கூட்டு தலைமை என்பதற்கு வர்றார். ஆனால் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒற்றை தலைமை என்பதை தான் அதிகமா விரும்புறாங்க. சரி, கேள்வி வந்து அந்த ஒற்றை தலைமை யார் தேர்ந்தெடுக்கணும், யார் இன்னார்தான் தலைவருங்கிற அந்த முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள் என்று பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித அதிமுக தொண்டர்கள், அடிப்படை தொண்டர்கள் வாக்களித்துத்தான் அந்த ஒற்றை தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்றாங்க. இந்த கருத்தை இன்றல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறு அம்மா மறைந்ததற்கு பிறகு சசிகலா பொதுக்குழுவால் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை நிலை மாறாமல் நான் மட்டும்தான் வலியுறுத்திட்டு வர்றேன். ஒற்றை தலைமை தேவை, அதை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், பொதுக்குழு தேர்ந்தெடுக்க கூடாது. அதே போல பாரதிய ஜனதா கட்சியோடு நம்ம இயக்கத்தை அதிகமாக அடையாளப்படுத்தக்கூடாது. நாம் தனித்து நம்முடைய தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாரதிய ஜனதா கட்சியும் எதிர்த்து நம்ம அரசியல் செய்யணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் வழியிலும் அம்மா வழியிலும் இந்த இயக்கம் வலிமையானதாக விளங்க வேண்டும். இதை நோக்கித்தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு தீர்வு ரெண்டு பேரும் வேண்டான்னு சொல்லிட்டு தொண்டர்கள் எல்லாம் கூடி ஒரு தலைமையை உருவாக்கி பயணிச்சாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒடியாந்து கூட சேர்ந்துக்குவாங்க. கிருஷ்ணன் ராமசாமி கிட்ட நம்ம வழக்கு இருக்கு, நம்மளது ஓபிஎஸ் எல்லாம் சேர்த்தா வந்தது. இது கொஞ்சம் அவசர வழக்கா இருக்கிறதுனால இதுல ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னா, இப்ப பார்த்தீங்கன்னா இந்த நீதியரசர் வந்து பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த பொதுக்குழு செல்லாதுன்னு சொல்லியிருப்பாரு.
ம். ம், ம், ம். ம்.
அதுபடி பாத்தீங்கன்னா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அந்த அணிகள் இணைஞ்சது பாருங்க, பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த பொதுக்குழுவுல இயற்றப்பட்ட தீர்மானங்களும் செல்லாது.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமா. ஆமாங்கய்யா.
அதாவது விதிகளை திருத்தினாங்க இல்லையா, அதாவது அடிப்படை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கணுங்கிறத மாத்தி பொதுக்குழுவை நியமிச்சுக்கலாம்னு பண்ணாங்க இல்லையா, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர், அதுவும் செல்லாது.
ச ஆமாங்கய்யா. ஆமாங்க. ம், ம், ம்.
நான் இதுல தேர்தலுக்கு போட்டியிடுறேன், தேர்தல் நடத்துங்க அப்படிங்கிறது இந்த மனு எல்லாம் நம்ம ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு.
ஆ.
ஒரு அதிமுக தொண்டர்கள் ஒரு ஒரு லட்சம் கிளை தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் அதிமுக கிளை, ஒரு கிளைக்கு நூறு பேர், ஒரு கிளைக்கு நூறு பேர், ஒரு லட்சம் கிளை, ஒரு கோடி பேர் நம்ம வந்து இது வந்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்காக அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு அடையாள அட்டை கொடுத்து, ஏன்னா இப்ப இந்த ஜெயச்சந்திரன் நீதியரசர் தீர்ப்பு கொடுத்தார் இல்லையா, அதுல அவர் சொல்றதே ஒற்றை தலைமை வேணும் அப்படிங்கிறதுக்கு எந்த இடத்துல எங்களுக்கு வந்து புள்ளி விவரங்கள் சமர்ப்பிக்கப்படல, எந்த புள்ளி விவரமும் இல்லைன்னு தான் சொல்றாரு.
ஆமையா. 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 சரிங்கய்யா. சரிங்கய்யா. ஆமையா. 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 ஆமையா.
அப்ப நம்ம என்ன செய்யறோம்னா,
ஆமையா.
ஆமாய்யா.
தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் கிளைகள், அதிமுக கிளைகள், ஒரு கிளைக்கு நூறு பேர், அப்ப ஒரு கோடி பேர் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்பதற்காக அப்படிங்கிற அடகவார்த்தையோட நம்ம ஒருங்கிணைச்சோம்னா ஒரு கோடி பேருக்கும் இந்த ஒரு லட்சம் கிளையிலையும் ரெண்டு ஓட்டு போடணும்.
ஆமாய்யா. சரிங்கய்யா. ஆமாய்யா. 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 சரிங்க. ஆமாய்யா.
ஒண்ணு அந்த கிளை செயலாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு ஓட்டு, இன்னொன்னு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு ஓட்டு, ரெண்டு ஓட்டு.
ஆமாய்யா. ஓட்டு ஐ ஆமாய்யா.
அதுல இபிஎஸ் நிக்கட்டும், ஓபிஎஸ் நிக்கட்டும், நான் நிக்கிறேன், சசிகலா நிக்கட்டும், இன்னும் யாரு வேணாலும் நிக்கட்டும்.
ஆமாய்யா. நீக்கட்டும்.
வந்து நம்ம அதை ஒரு முறையா, இன்னும் சொல்ல போனா ஒரு தம்பி சொன்னார் அப்படியா, அந்த ஒரு லட்சம் கிளைகள் ஒரு கோடி பேரோட லிஸ்டையும் நம்ம கோர்ட்ல கொடுத்து ஐயா யாராவது ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிச்சு கோர்ட் மூலியமாவே இது நடத்துங்க அப்படின்னே கூட நம்ம கேட்கலாம்.
ஆமா. ஆமாய்யா. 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 ஆமாய்யா.
கேட்டு அந்த ஒற்றை தலைமைக்கு தேர்தலை நடத்தி யாருக்கு அதுல தொண்டர்கள் விருப்பம் அதிகமா இருக்கோ அவர் தலைமையில எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்.
ஆமாய்யா. ஆமா. ஆமாய்யா.
இதைத்தான் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாய்யா. ஆமாய்யா.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரம் கிளைகள் வந்து இப்ப ஃபார்ம் ஆயிடுச்சு.
உருவாயிடுச்சு.
நம்ம ஆன்லைன்லயே அதை பண்றோம். அவங்க அவங்க ஆளுக்கு நூறு நூறு உறுப்பினர்களை சேர்த்துனாலே போதும்.
ஆமாய்யா. ஐயா
அதிமுக உறுப்பினர்கள் ஆளுக்கு நூறு நூறு பேரை சேர்த்து ஒரு லட்சம் பேர் களத்துல இறங்கி வேலை செஞ்சா இந்த இயக்கம் பாதுகாக்கப்படும்.
வணக்கம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்ததற்கு பிறகு அம்மா தலைமையில வந்து இந்த அணிகள் ஒன்றிணைக்கப்பட்டதுன்னு அன்றைக்கு என்னை போன்றவர்கள் நானெல்லாம் தான் இருந்து செஞ்சேன்.
ஐயா. ஆமா.
ஏன்னா அப்ப நான் எம்எல்ஏ, புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு நான் சட்டமன்ற உறுப்பினர்.
ஆ ஆமாய்யா. ஐயா. ஆமாய்யா.
அவர் இறக்குற பொழுது நான் எம்எல்ஏவா இருந்தேன்.
ஆமாய்யா. ஆமா.
இறந்ததுக்கு அப்புறம் ஜானி ஜே அணின்னு தேர்தலை சந்திச்சோம், ஆட்சியை இழந்தோம்.
சரிங்கய்யா.
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானெல்லாம் தான் உட்கார்ந்து கூட்டி பார்த்தோம்.
ஆமாய்யா.
ஜானி வாங்கின ஓட்டு, ஜே அணி வாங்கின ஓட்டு, ரெண்டு ஓட்டையும் கூட்டினோம்னா நூத்தி இடத்துல நம்ம வந்து ஜெயிக்கிறோம்.
ஆமாய்யா. சரிங்க. ஆமாய்யா. ஆமாய்யா.
அப்ப ஆட்சி நம்ம அமைச்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த புள்ளி விவரத்தை நம்ம வெளியில விட்டோம்.
ஆமாய்யா. ஆமாய்யா.
அப்ப எல்லா தொண்டர்களும் அப்ப நம்ம ஒன்றிணைன்னு வந்தாங்க.
சரிங்க. ஆமா. ஆமாய்யா.
அப்ப இதே மாதிரிதான் இப்ப எப்படி இந்த கே பி முனுசாமி, வேலுமணி, தங்கமணி, வைத்தியலிங்கம் இவங்கெல்லாம் பிரச்சனை பண்றாங்களோ அதே மாதிரி அன்னைக்கு R M Veerappan, Ponnaiyan, Kalimuthu, P H Pandian இவங்கெல்லாம் வந்து அந்த இணைப்புக்கு எதிராக இருந்தாங்க.
ஆமாய்யா. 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 ஆமாய்யா.
எல்லாரையும் போங்கன்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் முன்னெடுத்து அணிகளை இணைத்து அம்மா தலைமையில பொதுச் செயலாளர்னு சொல்லி கொண்டு வந்தோம்.
ஆயா. ம்.
அதுதான் வலிமையான அதிமுகவாக முப்பது ஆண்டு காலம் செயல்பட்டது.
கொண்டு வந்து ஆமா. ஆமாய்யா.
இப்ப நம்மால் அதை செய்ய முடியும்.
ஐயா.
ஆனா அதற்கு ஒரு எல்லா அதிமுக தொண்டர்களும் செய்ய வேண்டிய உதவி என்னன்னா, ஒரு லட்சம் அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஆறு நூறு நூறு பேரை உறுப்பினராக்கி ஒரு லட்சம் கிளைகளை நம்ம போட்டோம்னா இந்த ஒரு கோடி தொண்டர்களது புள்ளி விவரங்களை நம்ம நீதிமன்றத்துல கொடுத்து நீதிமன்றத்தால் நியமிக்கப்படுகிற ஒரு அந்த தேர்தல் அதிகாரியை வச்சு ஒரு ஒற்றை தலைமையை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
ஏ சரிங்க. ஐயா. சரிங்க. சரிங்கய்யா. சரிங்க.
முதல்ல என்னன்னா, ஒரு கோடி அதிமுக தொண்டர்கள் ஓர் அணியில் திரள வேணும்.
ஆமாய்யா.
அப்பதான் இந்த இயக்கம் பாதுகாக்கப்படும்.
ஆமாய்யா.
தலைவர்கள் என்பவர்கள் சுயநலவாதிகள்.
இப்ப
என்ன பதவின்னு மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்க இந்த இணைப்பை செய்ய மாட்டாங்க.
ஆயா.
தொண்டர்கள் தான் அந்த இணைப்பை செய்யணும்.
ஆமாய்யா.
நம்ம எதிர்காலம் என்னங்கிறத பார்த்து பேசலாம். அதிமுகங்கிறது ஓபிஎஸ் ஆல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்ல, எடப்பாடியால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்ல. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் ஆஹ் உருவாக்கி வளர்த்தின கட்சி. அவங்க வழியில இப்ப உங்களே என்னையும் போலதான் ஓபிஎஸ் இபிஎஸும் என்ன ரெண்டு பேரும் நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. பொன்னைன்னு சொன்ன மாதிரி இந்த கோடீஸ்வரனா அந்த கோடீஸ்வரனா அப்படிங்கிறத பத்தி எல்லாரும் பேசணும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் விளையாட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஓரமா போங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்சம் தொண்டர்கள் ஒருங்கிணைந்து அடுத்த தலைமையை உருவாக்குறாங்கன்னு சொன்னோம்னா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கேட்ல முன்கூட்டியே வந்து துண்டு போட்டு இடம் பிடிச்சி வச்சு உட்கார்ந்து அவங்களுக்கு என்ன போஸ்ட் வேணுங்கிறத பார்த்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இவன் இப்படி தப்பு பண்ணிட்டான், அவங்க இப்படி தப்பு பண்ணிட்டாங்கன்னு இதே நம்ம பேசிட்டு இருந்தோம்னா எல்லையே இல்லை. எதிர்காலம் என்ன, நம்ம என்ன மேற்கொண்டு செய்யலாம். அதாவது ஓபிஎஸ் தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல எங்கிட்ட சொன்னாரு,
ஆ சரிங்க சார்.
அதிமுக சட்ட விதிகள் என்னன்னு எங்களுக்கே தெரியாது, யாருக்குமே தெரியல.
ஆ.
அவர் kc palanisamy இந்த டிவியில எல்லாம் பேசுற பொழுது ஆஹ் அடிப்படை தொண்டன் தான் தலைமையை தேர்ந்தெடுக்கணும்னு அந்த விதி நம்பர் எல்லாம் சொல்லி சொல்லி பேசி ஒவ்வொரு அதிமுக தொண்டட்டி கையில ஒரு பைலா இருக்கு சொன்னாரு என்கிட்ட.
ம். ஆ.
நீங்க பண்ணாதான் அது, இல்லைன்னா நம்ம என்னத்த சொல்றோமோ எல்லாரும் ஆமாங்கண்ணே சரிதானேன்னு போயிடுவாங்க.
ஆ சரிங்க. ஆ.
மிகப்பெரிய விழிப்புணர்வு ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, தலைமை சொல்றது எது சரி எது தப்பு, எப்படி செஞ்சா சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை இந்த அஞ்சு வருஷ காலத்துல நம்ம உருவாக்கி இருக்கிறோம்.
ஆ சரிங்க. ஆ. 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 ஆமா சார். ஆ.
அது சொன்னா நல்லா தெரியுது.
Correct sir.
ஏன்னா நுணுக்கமா எந்தெந்த இடத்துல எது எது சரி எது எது தப்பு அப்படின்னு ஆஹ் ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதை ஆஹ் கருத்துக்களை சொல்ற அளவுக்கு நம்ம தமிழ்நாடு முழுக்க அதிமுக தொண்டர்களை உருவாக்கி இருக்கிறோம். அப்புறம் அதனால இதையெல்லாம் கரெக்டா ஒருங்கிணைச்சு நம்ம கொண்டு போனாலே நிச்சயமா ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவையும் ஒரு வலிமையான ஒற்றை தலைமையையும் நம்ம உருவாக்கிடலாம்.
உண்ம. ஆ சரிங்க. ஆ. ஆமா சார்.
பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கு ரெடின்னு சொல்றாங்களோ அது வரைக்கும் இந்த ஃபைட் நடக்கும்.
ஆ. ஆ.
அவன் விட்டு ஊதுனாங்கன்னா போட்டி நிற்கும்.
ஆ. ஆ.
அதனால இது அவங்க எப்ப ஸ்டாப் அப்படின்னு சொல்றாங்களோ அது வரைக்கும் இபிஎஸும் ஓபிஎஸும் இது இதே டிராமா தான் போயிட்டு இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
நான் சொன்ன மாதிரி எல்லாம் ஒரு ஒரு லட்சம் அதிமுக தொண்டர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கோடி பேர் நாங்க தேர்தல் நடத்துறோம், ஓபிஎஸ் போட்டியிடுங்க, இபிஎஸ் போட்டியிடுங்க, யாரெல்லாம் நிக்கிறீங்களோ நில்லுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு தேர்தலை வந்து நடத்தணும்.
ஆ. ம். ஆ சரிங்க சார்.
இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சி இதை செஞ்சுட்டு இதை அவங்களுக்கு சாதகமா திசை திருப்பிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அதாவது அவர்கள் நானெல்லாம் தான் இருந்து செஞ்சேன். ஏன்னா அப்ப நான் எம்எல்ஏ, புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு நான் சட்டமன்ற உறுப்பினர்.
ஆமாய்யா. ஆமா. ஆமாய்யா.
அவர் இறக்குற பொழுது நான் எம்எல்ஏவா இருந்தேன்.
ஆமாய்யா. ஆமா.
இறந்ததுக்கு அப்புறம் ஜானி ஜே அணின்னு தேர்தலை சந்திச்சோம், ஆட்சியை இழந்தோம்.
சரிங்கய்யா.
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானெல்லாம் தான் உட்கார்ந்து கூட்டி பார்த்தோம்.
ஆமாய்யா.
ஜானி வாங்கின ஓட்டு, ஜே அணி வாங்கின ஓட்டு, ரெண்டு ஓட்டையும் கூட்டினோம்னா நூத்தி இடத்துல நம்ம வந்து வந்து அவங்க அவங்களுக்கு வேணுங்கிற மினிஸ்ட்ரிஷிப்பு போர்ட்போலியோ எல்லாம் கேட்டு வாங்கிட்டு உட்காந்துட்டாங்க.
ஆமாய்யா. சரிங்க. ஆமாய்யா. ஆமாய்யா.
அப்ப இவங்களை நீங்க இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா தான் முடியும், ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா தான் முடியும்னு இவங்க என்ன ரெண்டு பேரும் கட்சியை ஆரம்பிச்சவங்களா என்ன? ஒண்ணும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எண்பத்தி எட்டுல வந்தாரு. ஓபிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சீட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் யாருன்னே தெரியும். ரெண்டு பேரையும் ஒதுக்கிட்டு போட்டு வேணாம் போன்னு சொல்லிட்டு நம்ம மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒரு தலைமையை உருவாக்கி பயணிச்சாலே இவங்க ரெண்டு பேரும் ஒடியாந்துருவாங்க.
ஆ.
இவங்களே ஆளுக்கு ஒரு கேட்ல வந்து வெவ்வேறு ஆட்களை விட்டு முன்னாடியே சீட்டை போட்டு வச்சு வந்து உட்கார்ந்துடுவாங்க. அதனால அதுதான் சரியான பயணமா இருக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக விதிகள்ல ஒரு கிளை செயலாளர்னா அங்க இருக்கிற கிளை உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். ஒரு நகர செயலாளர்னா அங்க இருக்கிற அந்த நகரத்துல இருக்கிற அதிமுக உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்படணும்.
ஆ.
ஒரு ஒன்றிய செயலாளர்னா அந்த ஒன்றியத்துல இருக்கிறவங்களால தேர்ந்தெடுக்கப்படணும்.
ம். ம்.
மாவட்டம்னா மாவட்டத்துல இருக்கிறவங்களால தேர்ந்தெடுக்கப்படணும். பொதுச் செயலாளர்னா அத்தனை அடிமட்ட உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய விதி.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே இவரா அவரா இவரா அவரான்னு நம்ம வந்து இவர் நல்லவரா அவர் நல்லவரான்னு பேசணும்னா இவங்க அதை குளிர் காய்ச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆ. ம்.
ரெண்டு பேரும் திருட்டு பயலுங்க வேணாம்ப்பா. எல்லா அடிமட்ட தொண்டனையும் ஒரு லட்சம் அதிமுக தொண்டனையும் ஒருங்கிணைத்து ஒரு கோடிக்கு ஒரு லட்சம் கிளைகளை அமைத்து ஒரு கோடி தொண்டர்கள் சேர்ந்து நாங்க நீதிமன்றத்தை அணுகி ஒரு தனி அலுவலரை தேர்தல் ஆணையரை நியமிக்க சொல்லி கேட்டு நாங்க தேர்தல் நடத்தி பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் வந்து ரெண்டாவது இடம் மூணாவது இடம் எனக்கு தான் அப்படின்னு வந்து நிப்பாங்க.
ம். ஆமா. ம்.
நான் அதுக்கு தான் நல்ல உதாரணம் சொன்னேன்.
ம்.
ஜா ஜே அணிகள் இணைந்த பொழுது ஆஹ் R M Veerappan, Ponnaiyan, Kalimuthu, P H Pandian இது மாதிரி முக்கியஸ்தர்கள் எல்லோருமே இணைப்புக்கு எதிராக இருந்தார்கள், இணையக்கூடாதுன்னு சொல்லி இருந்தாங்க.
ம். ம்.
அப்பெல்லாம் நான் சட்டமன்ற உறுப்பினர், நாங்கெல்லாம் சேர்ந்துதான் அந்த ஓட்டு கணக்கெல்லாம் எடுத்து இணைஞ்சால் நாம தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி அன்னைக்கு இணைச்சோம்.
ம். ம்.
அதனால இன்றைக்கும் இந்த இயக்கம் பாதுகாக்கப்படுவதற்கு ஒரே வழி, நம்ம ஓபிஎஸ் நல்லவரா இபிஎஸ் நல்லவரா இந்த விவாதத்துக்குள்ளேயே போகக்கூடாது. ரெண்டு பேரும் பொன்னையன் சொன்னாரு பாருங்க, ரெண்டு பேரும் திருட்டு பையங்க, ரெண்டு பேரும் கோடீஸ்வரனுங்க, ரெண்டு பேரும் தன் குடும்பத்தை தவிர வேற யாருக்கும் எதுவும் செய்யாதவங்க.
ம்.
அப்ப என்ன செய்யணும்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில அத்துணை அதிமுக தொண்டர்களும் ஒரு கோடி அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒரு தலைமையை தேர்ந்தெடுப்பதற்கான முயற்சிகள் நடந்தால் இவங்க ரெண்டு பேரும் ஒடியாந்து உட்கார்ந்துருவாங்க. இல்லைன்னா பிஜேபிக்கு அடிமைப்படுத்துவாங்க, திமுகவோட அண்டர்ஹேண்ட் டீலிங் போடுவாங்க. காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு பத்து சீட்டுக்கு அஞ்சு சீட்டுக்கும் கையேந்திர நிலையில இருக்குது. இந்த நிலையில பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல்ல அமைக்கப்பட்டு அதுல நமக்கு கூட்டணியில எத்தனை சீட்டு என்று பிச்சை எடுக்கிற நிலையில கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால அதனால தொண்டர்கள் விழிப்புணர்வோடு இருந்து இந்த இயக்கத்தை பாதுகாக்க வேண்டும்.
கண்டிப்பா.
Edappadi Palaniswami, K P Munusamy, Thangamani, Velumani, C V Shanmugam, Jayakumar, O Panneerselvam, Vaithilingam, Manoj Pandian, J C D Prabhakaran, இப்படி ஒரு பத்து பேரை லிஸ்ட் போட்டு கட்சி விட்டு நீக்கிட்டு மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து தலைமையை அடையாளப்படுத்தணும்னா இந்த கட்சி இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு வலிமையான கட்சியா இருக்கும். எல்லாம் காலியா இருந்த சேர்ல உட்கார்ந்து உட்கார்ந்தவங்க தானே.
அதுக்கப்புறம்
கட்சி எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு, அம்மா ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் வந்து பிஜேபி வந்தது, ஓபிஎஸ் இருங்கன்னு சொன்னாங்க, சசிகலா வந்தாங்க, இபிஎஸ் இருங்கன்னு சொன்னாங்க, அவ்வளவுதானே.
கண்டிப்பா.
இவங்க சாமர்த்தியங்கிறது எல்லாம் டேபிளுக்கு அடியில் இருந்து எந்திரிச்சு வந்தவங்க தானே. இவங்க என்ன சாதிச்சு வந்தாங்க?
ஒரு சின்ன
இந்த பிஜேபி ஆகாது, நம்ம தனிச்சு செயல்படணும்னு சொன்னதுக்கு தானே என்னைய கட்சி விட்டு நீங்கினாங்க. ஆனா எல்லோருடைய நோக்கமும் அதிமுக வலிமையா இருக்கணும், மீண்டும் ஆளுகிற கட்சியாக வர வேண்டும், தொண்டர்களுக்கு உரிய மரியாதையும் முக்கியத்துவமும் இருக்கணும். இதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம். நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.